வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக வீட்டுல கிடக்கும் கிழடு கெட்டைகளுக்கு ஒரு வணக்கம்.
அடுத்தபடியாக நல்ல காலையில போகும்போது நிறைய வாங்கிட்டு போக போறேன்னு நினைக்கிறேன்.
ஆமா, என்னாச்சு?
வீட்டுல இருக்கவங்க அப்புறம் அவனுக்கு உங்களுக்கு கிழடு கட்டையா?
அப்படி இல்லம்மா.
ஆமா.
கோயிலுக்கு நடந்து வர முடியாத தாத்தா பாட்டிமார்கள் வீட்டுல இருந்து செட்டுக்காரன்னாச்சி குழாய போட்டிருக்காரு தெருவுக்கு தெருவு.
ஆமா. தெருவுக்கு தெருவு.
அந்த குழாயில கதையை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
எல்லாரையும் சொன்னானே.
ஆமா.
நம்மள ஒரு வார்த்தை சொல்லலையே
அப்படின்னு பாட்டியும் தாத்தாவும் மனசு கஷ்டப்படக்கூடாது.
கூடாது.
ஆமா.
ஆகையினால அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
ஆகையினால் அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அனைவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அதாவது இன்னைக்கு நம்ம படிக்கக்கூடிய கதை என்ன கதைம்மா?
தெரிவித்துக் கொண்டு ஆமா. உலகத்திலேயே பெரிய தெய்வம்
ஹரிக்கும் சிவனுக்கும் பிறந்த என் ஹரிஹரிபுத்திரன் ஐயனார் சாஸ்தாவுடைய வரலாறை சுருக்கமாக படித்து அதற்கு பின்பாக என் தாயாகப்பட்ட இந்த செட்டி வழிமறித்த என் செங்காட்டு நீலி
வரலாறை சுருக்கமாக படித்து ஆமா. செங்காட்டு நீலியே
செல்ல பிள்ளை இந்த இசக்கி அம்மா எங்கே பிறந்து எங்கே வளர்ந்து என்னென்ன லீலைகளை செய்து இன்றைக்கு இந்த கீரைக்காரன் கட்டுமான நகரத்திலே நேர்ந்து நிலைய வாங்கியிருக்கக்கூடிய வரலாறை நாமல் வில்லிசையாக படிக்க வேண்டும்.
இசக்கி அம்மா எங்கே வளர்ந்து லீலைகளை செய்து நன்னகரத்திலே இருக்கக்கூடிய வரலாறை படிக்க வேண்டும்.